என் உயிரின் அர்த்தம் நீ தானடி. அத்தியாயம் 2. வழக்கம் போல் தமிழ் வேலைக்கு செல்ல யாழினி திருமணம் என்பதால் வேலைக்கு செல்லவில்லை. தமிழ் தமிழ், யாரோ நம்மளை கூப்பிடுற மாதிரி இருக்கே. உடனே திரும்பி பார்த்தவளோ, குகன், என்ன குகன் நீ வேலைக்கு வரலையா? நான் வரணும், ஆனால் இப்போ உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். சொல்லு, என்ன விஷயம்? நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேன் தமிழ். சரி மேலே சொல்லு. உன்னை நல்லா பார்த்துப்பேன். இன்னும் மேலே சொல்லு. நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா? சரி ஓகேவா தமிழ்? ஓகே, ஆனால் ஒரு கண்டிஷன். உங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியுமா? தெரியாது. நான் ஒரு அனாதைன்னு தெரியுமா? தெரியாது. என்னால் உனக்கு 10 பைசா பிரயோஜனம் இல்லை, அதாச்சும் தெரியுமா? தெரியாது. ஃபர்ஸ்ட் கண்டிஷன், இதெல்லாம் போய் உங்கள் அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லு. அவங்க சம்மதிச்சா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். எப்படி சம்மதிப்பாங்க? எப்படி சம்மதிப்பாங்கன்னு உனக்கே தெரியலை, இதில் வேற என்ன கல்யாணம் பண்ணிக்க வந்துட்ட? வேறு வேலை இருந்தால் போய் பாரு. சரி நான் வேலைக்கு போகிறேன், பாய். இதனை இரு ஜோடி விழிகள் பார்த்து கொண்டிருந்தது. அது வேறு யாரும் இல்லைங்க, நம்ம அஜய் தான். இதை கேட்டவன் சிரித்து கொண்டே, கிரேசிகள், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறது சாதாரணமான விஷயம் இல்லடி. எனக்கு நிறைய சாகசம் பண்ண வேண்டியது இருக்கு. இதோ வரண்டி, I will sure you reach you. Yazhini கல்யாண நாளும் வந்தது. வீடே வண்ண விளக்கு, மலர் தோரணங்கள், கலர் பல்புகள் என வீடே ஜெகஜோதியாக இருந்தது. அப்பொழுது பிங்க் கலர் சோழியில் தேவதை போல வந்தாள் தமிழ். அப்போதுதான் உள்ளே வந்த அஜய் தமிழை பார்க்க, பாருடா என் பொண்டாட்டி தேவதை மாதிரி இருக்கா. இது உனக்கே ஓவரா இல்லையா? எனக்கு கல்யாணமா இல்லை உனக்கு கல்யாணமா? எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஆனால் நீ கல்யாணம் பண்ணிப்பேன்னு நினைக்கிற. சரி அஜய், யாழினி கூட எனக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் நீ கொஞ்சம் மடக்கி வாசிடா. சரிடா சரிடா, நான் என் பொண்டாட்டியை பார்க்க போகிறேன், பாய்டா. கபிலிடம் வந்த யாழினி, உங்கள் ஃப்ரெண்டு எங்கே போகிறாரு? அவன் பொண்டாட்டியை பார்க்க போகிறான். அவங்க பொண்டாட்டி யாரு? அது வேற யாரும் இல்லை, உங்கள் தமிழ் தான். தமிழா? ஏய் விளையாடாம சொல்லு. ஏய் சத்தியமாடி, அவன் லவ் பண்ணுறது தமிழா? டேய் இது வேறையா? இதை மட்டும் அவளுக்கு தெரிஞ்சதுன்னா நம்மளை கிளி கிளின்னு கிழிச்சிருவா. உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லுங்க. முடியாது யாழினி, அவள் எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் முடிக்காமல் விட மாட்டான்டி. அப்போது தமிழ் கண்டிப்பாக அவனுக்குத்தான். தமிழ் வாசலில் கோலம் போட்டு கொண்டிருக்க அதை ரசித்து பார்த்து கொண்டிருந்த அஜய் அப்பொழுதுதான் கவனித்தான். அவள் பின்பக்க ஜிப் திறந்து கிடப்பதை பார்த்தவனுக்கோ கோபம் தலைக்கேற விரைந்து வந்தவனோ, தமிழ் ப்ளீஸ் கொஞ்சம் திரும்புங்க. இப்போ நம்மளை எதுக்கு திரும்ப சொல்கிறான்? எதுக்கு என்று கேட்பதற்குள் உடனே அவள் தோளை திருப்பி அவள் ஜிப்பை போட்டுவிட இதை கண்ட அவளோ பெண்ணுக்கே உண்டான கோபம் உடனே அவள் கண்களில் அறைந்துவிட அவன் சொன்ன ஒரு வார்த்தை, என் பொண்டாட்டியை யாரும் தப்பாக பார்க்கக்கூடாது என்ன தவிர. கண்களில் கண்ணீருடன் உடனே கோலம் போடுவதை விட்டுவிட்டு உள்ளே தமிழ் சென்றுவிட அவள் கண்களில் கண்ணீரை கண்டவனுக்கோ, சாரி தமிழ், உன்னை கஷ்டப்படுத்திட்டு இருந்தா என்னை மன்னிச்சிடு, நீ தான் என்னோட உயிர் என்று மனதார மன்னிப்பு கேட்டுவிட ஆனால் பெண்ணவளோ வெளியில் நடந்ததை நினைத்து பார்த்து கொண்டிருந்தவளோ தமிழ் மனமும் இவன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான், நம்ம அடித்தது தப்பு தான், ஆனால் அவன் பேசுனதும் தப்பு தான், நம்ம போய் மன்னிப்பு கேட்க தேவையில்லை. அதன் பிறகு யாழினி திருமண வேலைகளை செய்து கொண்டிருக்க, அஜய் எங்கடா இருக்க, அஜய் எங்கடா இருக்க என்று கபிலன் தேடிக்கொண்டிருக்க, சரி நம்ம ஃபோன் பண்ணி கேட்டுடலாம். எங்க நீ இருக்க அண்ணன்? ஹலோ அஜய், எங்கே இருக்க? நான் மொட்டை மாடியில் இருக்கேன்டா. மொட்டை மாடிக்கா? இப்போ வா. ஏன் போன? கண்டிப்பாக சொல்லணுமா என்று அஜயின் குரல் தடதடக்க, அஜய் என்னடா ஆச்சு, இதோ வரண்டா என்று வேகமாக சென்றவனோ, அஜய் என்ன ஆச்சு சொல்லுடா. உடனே அவனை கட்டுப்பிடித்து கொண்டு, என்ன ஆச்சு அஜய்? என்னடா சொல்லு. எனக்கு என்னோட தமிழ் வேணும், எனக்கு தமிழ் வேணும். அவள் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, எனக்கு அவள் வேணும், அவள் தான் என்னோட உயிர். டேய், நீ இப்போ தானே பார்த்த அவளை? இல்லைடா, இல்லவே இல்லை. இப்போ பார்க்கலையா? அப்போ எப்போ பார்த்த? அவளை எப்போ அப்பத்துலேருந்து பார்த்தோனோ அப்போவே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், என் உயிரிலும் மேலாக. சொல்கிற நான் அவளை இதுக்கு முன்னாடியே பார்த்துருக்கேன்டா. எங்கே பார்த்த? எனக்கு பர்த்டே வந்ததில்ல, அப்போது அனாதை ஆசிரமம் போயிருந்தேன். ட்ரெஸ்ஸு சாப்பாடு எல்லாம் கொடுக்க போனேன். அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தேன் அவளை அனாதை ஆசிரமத்தில். அப்போது ஒரு சின்ன குழந்தைக்கு கதை சொல்லிக்கிட்டே சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அவளை வேறு வேறு இடத்துல பார்த்துருக்கேன். ஒருத்தங்களுக்கு உதவி பண்ணும்போது பார்த்தேன். ஒரு நாள் ஒரு பொண்ணை ஒரு பையன் லவ் பண்ணுறேன்னு சொல்லி டிஸ்டர்ப் பண்ணும்போது பார்த்தேன். அவள் அந்த பையனை அடிக்கும் போதும் கூட பார்த்துருக்கேன். அதே பையனை திருத்தி அந்த பொண்ணுக்கிட்டே சேர்த்து வச்சதையும் நான் பார்த்துருக்கேன். ஏன்னு தெரியலை, அப்போவே எனக்குள்ளே வந்துட்டா. அப்பத்தில் இருந்து இப்போ வரைக்கும் லவ் பண்ணிக்கிட்டே இருக்கேன்டா, அவளுக்கே தெரியாமல். இதில் கொஞ்ச நாள் எங்கேயோ காணாமல் போயிட்டாடா, அதான் அவளை பார்க்க முடியல. டேய் என்னடா சொல்கிற, தங்கச்சியை இதுக்கு முன்னாடியே உனக்கு தெரியுமா? ஆமாம். அப்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தேன் சீன் போட்ட? ஆமாம், வேறு யாரும் பார்க்கக்கூடாதுல்ல. அடப்பாவி, தெளிவாதாண்டா இருக்கீங்க. ஆமாம் கபிலா, யாழினி சிஸ்டர்கிட்ட சொல்லி கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொல்ல. என்ன ஹெல்ப் பண்ணணும் என்று பின்னாடியில் இருந்து யாழினி குரல் கேட்க, சிஸ்டர். ஆமாம், உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும்? சிஸ்டர், தமிழை லவ் பண்ணுறேன். தெரியும், அதுக்கு என்ன? இப்போ நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். நானா? ஐயோ சாமி, என்னை விடுங்க. என்ன சிஸ்டர், உங்கள் பிரதருக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா சொல்லுங்கள். அண்ணான்னு சொல்லிட்டீங்க, சொல்லுங்க அண்ணா, நான் உங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணணும் இப்போது. ஆமாம், அதுக்கு முன்னாடி ஒன்று கேட்கணும். தமிழ் ஏன் அமைதியாக இருக்கா? அதுவா சிஸ்டர், உங்ககிட்ட எப்படி சொல்ல? அண்ணா தயவு செஞ்சு மறைக்காமல் சொல்லிடுங்க ப்ளீஸ். சரி சிஸ்டர், கொஞ்சம் காதை கொடுங்க. அண்ணா இப்போ சொல்லுங்க. நடத்த அனைத்தையும் கூற, ஓ இதனால தான் அவன் கோவமா போகிறாளா? ஏன்னா அவளுக்கு கல்யாணம் சொன்னாலே பிடிக்காது. இதில் வேற பொண்டாட்டின்னு வேற சொல்லியிருக்கீங்க. அவள் ரொம்ப கோவக்காரி அண்ணா. நாங்களே அவகிட்ட பார்த்து பார்த்து தான் பேசுவோம். நீங்கள் வேற இப்படி பேசி வச்சிருக்கீங்க அண்ணா. சரி அண்ணா விடுங்க, நான் பார்த்துக்கிறேன். உங்கள் அளவுக்கு நான் உதவி பண்ணுறேன். மச்சான், டேய் மச்சான், சிஸ்டர் வேற ரொம்ப கோவக்காரங்களாக இருக்காங்க. நீ என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே. அவள் கோவமாக இருந்தால் நான் கூலாக இருப்பேன்டா. அதெல்லாம் ஒத்து வரும், நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் என்ன, நெக்ஸ்ட்டு கல்யாணம்தான் யாழினி சொல்ல, தமிழின் கோபத்தை குறைத்து காதலில் வெல்வானா? அஜயின் காதலை புரிந்து கொள்வாளா தமிழ்? காத்திருங்கள், அடுத்த பதிவில் தொடரும்.